ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு சரிவர நிதி கொடுக்கறது இல்ல, பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போதெல்லாம் இங்க இருக்கிற ஒன்றிய அரசுடைய கையாட்கள் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, ஒன்றிய அரசு கரெக்டா தான் நிதி கொடுத்துக்கிட்டு இருக்கு, இங்க இருக்கிற இவங்க தான் வந்து மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு பொய் புருடாக்களை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேத்தைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. என்ன விஷயம்னா, ஆமா நாங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறது இல்ல, ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து வழங்கப்பட வேண்டிய நிதியை நாங்க வழங்குறது இல்ல, ஏன் தெரியுமா, அவங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு சட்டத்திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் நாங்க உங்களுக்கான நிதியை கொடுப்போம் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துடைய உரிமையை பறிப்பது, அது ஜனநாயகத்திற்கு எதிர்மறையானது அப்படிங்கறத ஒன்றிய அரசு புரிஞ்சுக்கிறது இல்ல. ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வராததுனால தமிழ்நாட்டு மாணவர்கள் எவ்வளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கறத ஒன்றிய அரசு புரிஞ்சுக்கணும். இங்க தாட்கோ நிறுவனம் ஒடுக்கப்பட்ட பழங்குடியினர் மாணவர்களுக்கு அவங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு ஒரு 16 ஸ்கீம்ஸை ஏற்படுத்தி skill development programme, UPSC prepare பண்றதுக்கு உதவித்தொகை, குரூப் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு உதவித்தொகை, ஒரு சட்டம் படித்த மாணவர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் சட்டம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கான ஆபீஸ் போட்டு அவர் உதவித்தொகை அப்படின்னு சொல்லி ஒரு 16 ஸ்கீம்ஸ்ல ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், பழங்குடியினர் மாணவர்களுக்கு உதவித்தொகையை தந்து கொண்டிருக்குது. கடந்த 2019 நிறுத்தப்பட்ட ஒன்றிய அரசாங்க நிதியினால இந்த 16 ஸ்கீம்ஸுமே நடைமுறைப்படுத்த முடியாமல் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நின்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்லையுமே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடியினர் மாணவர்கள் வாங்கிய கல்வி கடனை இன்னைக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறது மாநில அரசாங்கம். தான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள்னு பார்த்தா பிற்படுத்தப்பட்ட ஓபிசி மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸுக்கு 2023ல இருந்து அதற்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்காம இருக்குது. இதனால ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மாணவர்களுடைய கல்வி நலன்ல எங்களுக்கு அக்கறை இல்ல, மாநில அரசாங்கத்துல இருக்கிற மக்களுடைய நிலையில எங்களுக்கு அக்கறை கிடையாது, மாநில அரசாங்கத்துடைய கொள்கையின் மீது எங்களுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது அப்படிங்கறதுல ஒன்றிய அரசு தெளிவா இருக்குது. இதுல ஒன்றிய அரசு அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநில அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காம அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒன்றிய அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக தான் விவசாய சட்ட திருத்த மசோதாவை ஏற்படுத்துச்சு. முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு துறையிலே ஒன்றிய அரசு அதனுடைய அதிகாரத்தை செலுத்துச்சு. அதற்கு மக்கள் போராடி இன்றைக்கு அதை திரும்ப பெற்றிருக்கிறாங்க. புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களும் அமல் மாநில அரசாங்கத்துடைய ஒப்புதல் இல்லாமலேயே அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி முழுக்க முழுக்க தொடக்கத்திலிருந்தே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடந்து கொண்டிருப்பது ஒன்றிய அரசு தான்.
கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எஜுகேஷன்ல மாநில அரசு, அது ஒத்திசைவு பட்டியல், மாநில அரசோடைய ஒப்புதல் இருந்தால்தான் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும். மாநிலங்களோ ஒன்றியமும் சட்டம் இயற்றுகிற பட்சத்துல அதிகாரம் என்பது ஒன்றிய அரசாங்கத்திற்கு தான் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அது மாநில உரிமைகளை பறிப்பதாகத்தான் இருக்கும். அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையில நீங்க மூன்று மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. வாழ வேண்டிய வயதிலே தமிழ் மொழி காக்க தன் தேக்கு உடலை தீக்கு இரையாக்கி எத்தனையோ பேர் உயிர் நீத்து தமிழ் மொழியை காத்திருக்கிறார்கள். இங்கே இருமொழி கொள்கைதான் எப்பொழுதுமே தொடரும். இந்தி திணிப்பு ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறதுல தமிழ்நாடு அரசு உறுதியாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நிதியை தராம நம்ம தேக்கி வச்சோம் அப்படின்னா மாநில அரசு கண்டிப்பா அவங்களோட கொள்கையை விட்டு கொடுத்து வந்துறாங்க அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்றது ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பானதாக இருக்குது அப்படிங்கிறத ஒன்றிய அரசு புரிஞ்சுக்கணும்.